அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி. நல்ல மழை பெய்துக்கிட்டு இருக்கு பாருங்க. காலையிலேருந்து அழகாக ஜோராக பெய்கிறது, நல்லா இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு சிறப்பு பூஜை சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்குகிறது. சுவாமிக்கு தீபம் ஏற்றிட்டு அதை தொடர்ந்து அபிஷேகம், அலங்காரம், சுவாமி வார்ப்பில் குளிப்பாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள்லாம் தாமதம் இல்லாமல் வாங்க. உங்கள் வேண்டுதல்லாம் சுவாமி நிறைவு பண்ணி தர்றாங்க. நாங்கள் பார்க்குறோம், மன மகிழ்ச்சி அடைகிறோம்.